GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. நாம் இந்த தெரிந்து கொள்வோம் பகுதியில் கரணங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பவம் அப்படின்ற கரணத்தை பற்றி பார்ப்போம்னு சொல்லி போன பகுதியில் முடிச்சிருந்தோம். பவம் இந்த கரணம் வந்து ரொம்ப விசேஷமான கரணமாக சொல்லப்படுது. இது வந்து முதல்ல இந்த பவம்ன்ற கரணத்துக்குடைய ஒரு சிறப்பை நான் முதல்ல சொல்றேன். பவம்ன்ற கரணம் வந்து ஒரு நீடித்த விஷயங்களை, நிலையாக நிற்கக்கூடிய விஷயங்களை செய்யும். பொதுவாக இந்த கரணத்தை வந்து எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கு தேர்ந்தெடுப்பாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அரசு வேலையை தேடுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு, திருமணம் செய்யறதுக்கு, இப்படி வந்து நிலையான ஒரு விஷயங்களை நீண்ட நெடுங்காலம் அது வந்து நிலைச்சு நிற்கணுன்றதுக்கு வந்து நம்ம செய்கிற முயற்சிகள், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இந்த பவம் கரணத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு சாட்சியாக விளங்குற ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு இடமும் உண்டு. அதுதான் தஞ்சாவூர் பெரிய கோவில். இந்த தஞ்சாவூர் பெரிய கோவில் கும்பாபிஷேகம் நடந்தப்போ பவம் கரணத்துல தான் வந்து நடத்தப்படுதுன்னு சோழருடைய குறிப்புகள் சொல்லுது. அப்படி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கரணம் வந்து இந்த பவம் கரணம். பவம் கரணம் வந்து சுப கரணம். சரி, இந்த விசேஷமான இந்த பவ கரணத்துக்கு யார் வந்து அதிபதியா வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தான் அதிபதியா வர்றார். யார் அனுகூல கிரகமா வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வர்றார். அதனாலதான் அரசு வேலைக்கு அப்ளை பண்றதெல்லாம் ஒரு பவம் கரணத்தில் பார்த்து அப்ளை பண்றது நல்லதுன்னு சொல்றாங்க இல்லையா? அது வந்து இதன் காரணமாக தான் சொல்லுவோம். சரி, இதுக்கு வந்து அதிபதியா செவ்வாய் சொல்லப்படுது. செவ்வாய்னாலே போர்க்குணம், உத்தியோக குணம், இது எல்லாமே வந்து சொல்லப்படுறது வந்து செவ்வாய் தான். அப்ப செவ்வாய் சூரியனுக்குரிய பொசிஷன்ஸ், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு நல்ல இடங்கள்ல இந்த கிரகங்கள் நின்று அது ஆட்சியாகவோ உச்சமாகவோ மிகுந்த பலம் பெற்று ஒரு கேந்திரத்தோட விளங்கக்கூடியதோ இல்லை திரிகோண கேந்திரத்தோட விளங்கக்கூடிய இருந்தால் இது வந்து அளப்பரிய நன்மைகளை கொடுக்கும். செவ்வாய் வந்து உச்சம் பெற்று அவர் பவம் கரணத்துல பிறந்திருந்தா அவர் நிச்சயமா ஒரு போலீஸ் அதிகாரியாகவோ அல்லது ஒரு இராணுவத்துல பணிபுரிகிற உயர்நிலையில பணிபுரியக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறவராகவோ அல்லது பெரிய ஒரு நிலம் சுதந்தாராகவோ அல்லது ரியல் எஸ்டேட்ல ஒரு பெரிய சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்றது, செங்கல் சூளை வச்சிருக்கிறது, ஆர்கிடெக்ட் தொழிலை பார்க்கறது, மளிகை சம்பந்தப்பட்ட வியாபாரத்துல பெரிய அளவுல கொடிகட்டி பறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பா வரும் செவ்வாய் உச்சமா இருக்கிற பட்சத்துல. அதே மாதிரி சூரியன் உச்சமாக இருந்தால் ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், மிகப்பெரிய பதவிகளை வகிக்கலாம். மேன்மையான பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பவம் காரணத்துல நிறைய பேர் பிறந்தவங்க இருக்கிறாங்க. இல்ல அரசு துறையிலே மிகப்பெரிய அரசு அதிகாரியா இருக்கலாம், மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறது, அரசு ஒப்பந்தங்கள்ல பணிபுரிஞ்சு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறது, அதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
பொதுவாக இவங்களுடைய குணம்னு பார்த்தீங்கன்னா இதுக்குரிய மிருகமாக கொடுத்துருக்கிறது யாருன்னா சிங்கம். சிங்கத்துடைய குணம் பொருந்தியவங்க தான் இவங்க. சிங்கம் பசியா இல்லாதப்போ, அது அதுக்கு இரை தேவைப்படாதப்போ ஒரு சுண்டலி கூட போய் அந்த சிங்கத்துக்கிட்ட விளையாடலாம். ஆனா அது பசியா இருக்கும்போது மத யானை எதிர்க்க தென்பட்டாலும் அதை அடிச்சு வீழ்த்தக்கூடிய பலம் சிங்கத்துக்கு. இதோடைய பொருள் என்னன்னா, இவங்க தேவையை முன்னிட்டு தான் செயல்படுவாங்க. இவங்களுக்கு ஒரு வேலை செய்யணுன்ற அவசியம் வரும்போதோ அல்லது வேலை செஞ்சாகணுன்ற ஒரு நெசசிட்டி ஏற்படும் போதோ அந்த வேலையில விருப்பம் கொண்டு அதை செய்யணும்னு நினைக்கும் போதோ மட்டும்தான் இவங்க செயல்படுவாங்க. மற்ற நேரத்துல கொஞ்சம் சோம்பல்தனத்தை காட்டுவாங்க. ஏன்னா இரையை சாப்பிட்டு முடிச்ச சிங்கம் வந்து ஓய்வெடுக்கும். பசி எடுக்கிற வரைக்கும் அடுத்த இரையை தேடி அது வேலை செய்யுது. அது மாதிரி ஒரு குணம் கொண்டவங்க தான். ஆனால் ஒரு வேலைன்னு செஞ்சா இவங்களை விட நேர்த்தியாக யாரும் செய்ய முடியாது. அவங்க வந்து இப்போ ஒரு ரோட் கான்ட்ராக்டர் வேலையை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுங்க, அந்த நேரத்தில் வந்து அந்த தார் ஊத்துறவன் வரல அப்படின்னா இவர் தார் டென்னு எடுத்து இவர் ஊத்துறதுக்கு கிளம்பிடுவார். வேலை இல்லையா, அதை நான் செய்கிறேன்யா அப்படின்னு எடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கு தீவிரம் காட்டுவார். அந்த அளவுக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலும் சுணக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய நபர். ஒயிட் காலர் ஜாப் தான் அப்படின்ட்டு வெறும் சேர தேய்க்கிற ஆள் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப பெருந்தன்மையானவங்க, சிறுமை குணம் அவங்ககிட்ட கிடையாது. நன்னடத்தை உள்ளவங்க. அவங்களுக்குன்னு ஒரு நியதி, அதை வகுத்துக்கிட்டு வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து முதல்ல பிரதானம் வந்து சாப்பாடு, சாப்பாடு சரியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சாப்பாட்டில் எந்த குறை இருந்தாலும் அவங்களால பொறுக்க முடியாது. சாப்பாடை வந்து அவங்க வந்து முக்கியமாக நினைப்பாங்க. சாப்பிட்ட பிறகு வேலை செய்யறதுல அவங்க சமர்த்தர்கள். இந்த பவத்துக்கு வந்து தலைமுடி வந்து மென்மையாக இருக்கும். அவங்க வந்து தலையில வந்து சொட்டை விழக்கூடியவங்க, அல்லது தலையில வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க. அதே நேரம் வந்து கண்ணாடி அணியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் தலைமுடி ரொம்ப மிருதுவாக இருக்கும். தலையை யார் தொட்டாலும் அவங்களுக்கு கோபமும் வரும். தொடர வெள்ளம் வச்சுக்காதுன்னு உடனே வந்து சொல்லக்கூடியவங்க. அதே நேரம் ஒரு சின்ன ஒரு கௌரவ குறைச்சலையும் அவங்க வந்து பொறுத்துக்க முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து அவரை சீண்டிட்டாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் வந்து அவரை அசிங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா அவங்கள வாழ்நாள்லேயே தூக்கி போட்டுருவாங்க. அவங்க பக்கம் திரும்ப கூட மாட்டாங்க, அவங்கள வந்து மதிக்கவும் மாட்டாங்க. ஆனால் மற்றபடி சிறு பிள்ளையை போல நடப்பாங்க. சில நேரங்களில் எந்த இடத்துல எதை பேசுறதுன்னு கூட அவங்க தெரியாது. வார்த்தை அந்த நேரத்தில் தவற விடக்கூடியவங்க தான். கோபம் வந்தால் அந்த கோபத்தை உடனே காட்டக்கூடியவங்க. சில நேரம் வந்து கை ஓங்குற குணம் ஏற்படும். கொஞ்சம் கடுமையாக செவ்வாய் இருந்ததுன்னா கை ஓங்குற குணம் வந்து அவங்களுக்கு வரும். அதை வந்து தினமும் சூரிய நமஸ்காரம் பண்றது மூலியமா குறைச்சிக்கணும். எப்படி வந்து இது வந்து திருமணத்திற்குரிய ஒரு நல்ல ஒரு கரணமா இது விளங்குது, அது மாதிரி பிள்ளை பேருக்கும் இது வந்து ஒரு நல்ல கரணமா விளங்குதுன்னு சொல்லப்படுது. அது ஏன்னா